ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே 12வது அதிகாரத்திலே 7வது வசனம். சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியில் வாசிக்கிற பொழுது ஏரோது என்கிற ராஜா பேதுருவை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனை பிடித்து சிறைச்சாலையில வைத்திருக்கிறார். பேதுரு அந்த இடத்துல பாருங்க நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பலம் வாய்ந்த காவல் வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4 வகுப்பு சேவர்கள் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க, கிட்டத்தட்ட 16 போர் சேவர்கள் என்று அவரை காவல் காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்திலேயே பாருங்க 4 பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். சங்கிலியால் கட்டப்பட்டவராக இருக்கிறார். ஆனாலும் கூட நல்ல நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், நாளைக்கு பேதுரு வெளியே கொண்டு வந்து அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்து விட்டார். ஆனால் பேதுருவுக்கு எதை குறித்தும் கவலை இல்லை. நாளை தினத்தை குறித்து கவலை இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்தும் கவலை இல்லை. அவருடைய இருதயத்திலே பூரண சமாதானம் இருந்தது. அதனால தான் அவர் இங்கே நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு உங்களுடைய நித்திரை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சுகமான நித்திரையாக இருக்கிறதா? வேதத்தில் வாசிக்கிற பொழுது சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் தாம் பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம நித்திரை செய்கிற நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. சுகமாய் நித்திரை செய்வோம். காலை எழுந்ததுக்கு அப்புறம்தான் நமக்கு என்ன காரியம் இருக்கிறது, என்ன வேலை இருக்கிறது என்று சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனால் நித்திரை என்பது ஒரு அழகான ஒரு காரியம். அந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, பேதுரு நித்திரையாக இருந்ததாக. பாருங்க, ஒரு காரியம் வேதத்திலே சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நாம நித்திரை செய்தாலும் சரி, விழித்திருந்தாலும் சரி, கர்த்தருடைய கரங்கள் நம்மை இடைவிடாமல் பாதுகாத்து கொண்டே இருக்கிறது. அது தாங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த தைரியத்துல தான் பாருங்க, பேதுரு இவ்வளவு பெரிய நெருக்கத்துக்கும் மத்தியிலே, இவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலையிலே கூட அவர் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, திடீரென்று சொல்லி அந்த சிறைச்சாலையிலே ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் வருகிறது. தேவதூதன் அந்த இடத்துல இறங்கி வருகிறார். வந்து பேதுருவுடைய விழாவை தட்டி எழுப்புகிறார். எழுப்பின உடனே பாருங்க, அவர் கைகளில் இருக்கக்கூடிய சங்கிலிகள் கலன்று போனது.
பாருங்க, அற்புதமான ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிற பொழுது உங்க வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய நெருக்கங்கள் நீங்கும், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார். பணிவிடை ஆவிகளாகி தேவதூதர்களை உங்களுக்காக அனுப்பி வைக்கிறார். உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நெருக்கத்தில் இருக்கிறீர்களா? கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கிற பொழுது கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறவராக இருக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, சங்கிலிகள் உங்களை கட்டி வைக்க முடியாது. இந்த உலக பிரகாரமான எந்த ஒரு நெருக்கமும் உங்க வாழ்வை தடை செய்ய முடியாது. அந்த இடத்திலே பேதுரு எழுந்தார், தன்னுடைய வஸ்திரத்தை போர்த்து கொண்டார். தேவதூதன் சொன்னான், என்னை பின்பற்றி வா என்று சொன்னான். அவருக்கு பின்பாக நடந்து கொண்டே போனார். முதலாம் காவலை கடந்தார்கள், இரண்டாம் காவலையும் கடந்து போனார்கள். எனக்கு அன்பான தேவஜனங்களே, அந்த இடத்திலே அவர்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்வதற்கு யாரும் இல்லை. ஒருவேளை அந்த இடத்திலே பலம் வாய்ந்த சிறைச்சாலையாக இருந்தால் கூட, பலம் வாய்ந்த அந்த இடத்திலே போர் சேவர்கள் இருந்தால் கூட, அவர்கள் எல்லாரையும் தாண்டி வெளியே வரும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே மெய்யாகவே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். நினைத்து பார்க்க முடியாத அற்புதத்தை செய்வார். பேதுருவை பாருங்க, அந்த இடத்திலே நடந்து போய் கொண்டே இருக்கிறார். அந்த நகரத்துக்கு போகிற வாசலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த இரும்பு கதவு நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே தேவதூதன் நடந்து போகிற பொழுது அதற்கு முன்பாக இருந்த அந்த இரும்பு கதவு தானாகவே திறவுண்டதாக வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் போகிற பொழுது உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கி போகும். உங்களுடைய வாழ்வுடைய முன்னேற்றத்திற்கு பாருங்க, எத்தனை தடைகள் இருந்தாலும் சரி, அந்த தடைகளை தாண்டி நீங்கள் முன்னேறி செல்லும்படி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தரே உங்களுக்கு முன்பாக போவார். அதனால உங்க வாழ்விலே காணப்படுகிற தடைகள் அனைத்துமே தானாகவே விலகி போகிறது நீங்கள் காண்பீர்கள். பாருங்க, அந்த இடத்துல இரும்பு கதவு, பலம் வாய்ந்த கதவு. ஆனா அது என்ன பலம் வாய்ந்த கதவாக இருந்தால் என்ன, தேவ பிரசன்னத்துக்கு முன்பாக, தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக அந்த கதவு தானாகவே திறவுண்டு போனது. அதே போலதான் உங்க வாழ்விலே காணப்படுகிற தடைகள் தானாகவே நீங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த இடத்திலே பேதுரு என்ன நினைச்சார் தெரியுமா? நான் சொப்பனம் காண்கிறதாக நினைத்தார், ஒருவேளை தரிசனம் காண்கிறதாக கூட நினைத்தார். ஆனால் கர்த்தர் அந்த இடத்திலே பேதுருவை மெய்யாகவே விடுதலை ஆக்கினார். சில பேர் நினைப்பாங்க, இதெல்லாம் சொப்பனத்துல தான் நடக்கும், தரிசனத்துல தான் நடக்கும், இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி கூட சில பேர் யோசிக்க கூடும். ஆனால் எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிற பொழுது, அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக போகிற பொழுது, நீங்கள் தேவனுடைய மகிமையை பார்ப்பீர்கள், தேவனால் நடக்கக்கூடிய அற்புதங்களை பார்ப்பீர்கள். கர்த்தர் மெய்யாகவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையில காணப்படுகிற தடைகளை நீக்குவார். உங்களுக்கு முழுமையான ஒரு விடுதலை தருவார். நெருக்கத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். முன்னேறி செல்வதற்கான வழிகளை கர்த்தர் திறந்து கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless you.